வாழ்க வளமுடன்.
இரண்டாம் என்கிற பெயர் ஏற்பட்டது.
அட்சய திருதிக்கு நான் சொல்கிறது இது.
வைஷ்ணவ புராணங்களில் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலில் அமிர்தம் சாப்பிட்டு முடிக்க முற்பட்டு இறுதியில் தேவர்கள் வெற்றி பெற்ற போது விஷ்ணுவிற்கு இந்த மிகுதியால் ஏற்பட்ட வயிறு பசியானது துளசி செடியை உருவாக்கியது என்று கூறப்படுகிறது.
இது வந்து தங்கத்தில் வாங்கினது. நம்மளால் முடிஞ்சால் தங்கத்தில் வாங்கலாம், இல்லை வெள்ளி காயின் இது, இல்லை வெள்ளியில் வாங்கலாம். அதுவும் இல்லைன்னா அன்னைக்கு வந்து உப்பு, கல் உப்பு வாங்கிக்கலாம். கல் உப்பு வாங்கி சாமி ரூமில் வச்சு சாமி கும்பிடலாம்.
தேவி பாகவத புராணத்தில் துளசி செல்வத்தின் அதிபதியாகவும் மகாவிஷ்ணுவின் துணைவியாகவும் வர்ணிக்கப்படுகிறாள்.
மஞ்சக்கிழங்கு வாங்கலாம், இல்லைன்னா அதுவும் நல்லது தான் நம்மளுக்கு.
ஒரு துளசி தளத்தில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் பன்னிரண்டு ரிஷிகளும் அஷ்ட வசுக்களும் அஸ்வினி தேவர்களும் வசிக்கின்றனர்.
குங்குமம் வாங்கலாம், இல்லைன்னா அதுவும் நல்லது. இதெல்லாம் ஏன்னு சொல்கிறேன்னா, நம்ம வந்து வசதியாக இருக்கிறவங்க தங்கத்தில் வாங்குவாங்க.
மூவருடனும் அரசு எனவும் துளசியும் சொர்க்கத்தின் நுழைவு அதனை கடவுளின் உறைவிடமான வைகுண்டத்தில் கூறுகிறார்கள்.
நம்மளும் ஆசைப்பட்டு அதே தங்கத்தை வாங்குறதுக்காண்டி அடுத்தவங்க கை நீட்டி கை மாறா கடனை வாங்கி நம்ம அந்த தங்கம் வாங்குவோம். அதனால அது மாதிரி செய்யாதீங்க. நம்ம வந்து பின்னாடி அது கடனாளியாகாமல், அதனால இந்த கல் உப்பு நீங்கள் வந்து சாமிக்கு உகந்தது தான்.
மேலும் வைகுண்டத்தில் கடவுளுடன் வசிப்பவர்கள் மோட்சத்தை அடைவதும் உதவுவதாக சொல்லப்படுகிறது.
நம்ம வந்து நம்ம கஷ்டம் இல்லாமல் போகலன்னா இந்த கல் உப்பு வாங்கி சாமிக்கு முத நாள் வச்சிருங்க.
துளசி செடியை வழிபடுவதும் எதிர்மறை ஆற்றல்களை நீக்கவும் நோய் தீர்க்கும் சக்தியாகவும் உள்ளது.
வச்சு மறுநாள் அச்சய திருதியை முடிஞ்ச பிறகு யூஸ் பண்ணிக்கோங்க. மஞ்சக்கிழங்கு நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியம்.
இவ்வளவு மகிமைகள் நிறைந்த துளசியை நமது வீட்டில் வைத்து வளர்த்து வழிபடுவதன் மூலம் கிடைக்கும் பயன்களை பற்றி தெரிந்து கொள்வோம்.
இது இல்லைன்னு நம்ம எதுவுமே கிடையாது. நம்ம கணவருக்காண்டி நம்ம வேண்டுறது மஞ்சக்கிழங்கு, குங்குமம்லாம். அதனால இதெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இது வாங்கலாம்.
நாள்தோறும் துளசியை வில்வமேற்றி பூஜை செய்வது நூற்று பதினாறு யாகங்கள் செய்ததன் பலனை அடைவார்கள் என்று கூறப்படுகிறது.
இது ஆயிரக்கணக்கில் செலவழிக்கணும், இதுவும் ஆயிரக்கணக்கில் செலவழிக்கணும். கல் உப்பு இருபது ரூபாவோட முடிஞ்சிடும் உங்களுக்கு. மஞ்சக்கிழங்கு பத்து ரூபாவோட முடிஞ்சிடும்.
துளசியின் காட்சி பட்டாலும் துளசியை மலர் கொண்டு வணங்கினாலும் எல்லா பாவங்களும் தீரும் என்பது ஐதீகம்.
அது மாதிரி குங்குமம் வந்து அஞ்சு ரூபாவோட முடிஞ்சிடும். இது சொல்கிறதுக்கு காரணம் வந்து நம்ம எல்லா நேரமும் வாங்கலாம். நல்ல நேரம் நம்மளுக்கு எந்த நேரம் இருந்தாலுமே எல்லா நேரத்துலையும் நம்ம வாங்கலாம்.
எந்த வகையிலும் காலையிலும் மாலையிலும் துளசி தேவியை வணங்கி வந்தால் அங்கு யம தேவரும் கெட்ட சக்திகளும்
ஆனால் அச்சய திருதிக்கு அடுத்தவங்ககிட்ட கடன் வாங்கிட்டு வாங்காதீங்கன்னு சொல்கிறதுக்காண்டி தான் இந்த டாபிக் சொல்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டில் எல்லாத்துலேயும் போய் நச்சரிப்போம், வீட்டுக்கார்ட்டையும் கேட்போம், நம்ம காசு கொடுங்க காசு கொடுங்க, நான் நகை வாங்கணும், அடுத்தவங்க வாங்கியிருக்காங்க, நான் அது மாதிரி வாங்கினா நல்லா இருப்போம், அச்சய திருதி அன்னைக்கு வாங்கினா நல்லா இருப்போம்னு நீங்கள் நினைப்பீங்க.
மகா பரிசு அலங்கரிக்கப்பட்ட துளசி தீர்த்தத்தை பக்தியுடன் ஏற்பவர் சல்மானம் இல்லை என்று பலனை அடைவர். துளசி செடியை தேவியின் பக்கத்தில் குபேர தீர்த்தத்தை தெளிக்கிறார்கள்.
அப்படின்னு கிடையாது. இது வந்து நம்ம என் டெய்லியுமே நல்ல நாள் வருது, அதில் குளிய நேரம் வருது.
மகா பாதாளத்தில் சந்தனம் கலந்த துளசி இலையை சூட்டுவது ஒரு லட்சம் அஸ்வமேத யாகங்கள் நடத்திய பலனுக்கு சமம்.
அந்த குளிய நேரத்தில் கூட நீங்கள் சின்ன பொருள் வாங்கினா கூட குளிய நேரத்தில் வாங்குங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கையில் காசு வச்சுட்டு வாங்குங்க. கடன் வாங்கிட்டு வாங்கிட்டு அது ஒரு வட்டி ரெண்டு வட்டி, இப்போ ஒரு வட்டி ரெண்டு வட்டிலாம் கிடையாது, அஞ்சு வட்டி போயிடுறாங்க காசெல்லாம்.
இப்படி பன்னிரண்டு இலைகள் துளசி தேவியை எப்படி வணங்குகிறது என்பதை பற்றி பார்க்கலாம்.
அதனால கடன் வாங்கி அவ்வளோ சிரமப்பட்டு வாங்காதீங்கன்றக்காண்டி தான் இந்த இதை நான் சொல்கிறது.
துளசி மாலை அமைத்த பெரிய இலவசம் தேவையில்லை.
பாருங்கள், இது வந்து நான் காசு இருக்கிறப்ப வாங்கினது இந்த ஐட்டம்லாம்.
வீட்டில் துளசி மாடம் இல்லாதவர்கள் சிறு துளசி செடியை வைத்து அதை சுற்றி அதிர்ஷ்ட பாதை கோலம் தொடர்ந்து பெரிய அலங்காரம் வைத்து சாமிக்கு தீபம் வைத்து கற்பூர தீபம் காட்ட வேண்டும்.
இது வந்து நான் எப்பொழுதும் மெயினாக வாங்குறது கல் உப்பு மட்டும் வாங்கி சாமி கும்பிட்றதுக்காண்டி சாமி கும்பிடுவேன் வச்சு. மஞ்சள் கிழங்கு வாங்கிக்கோங்க, குங்குமம் வாங்கிக்கோங்க. அன்னைக்குன்னு கடன் மட்டும் வாங்காதீங்க. மித்த ஐட்டம் நீங்கள் யோசிச்சு செய்யுங்க. எதுனாலும் ட்ரெஸ் எடுக்கிறனால நம்ம இப்போ நகைக்கடையில் போய் நகை வாங்க போகிறோம், அவங்களுக்கு தான் அந்த வரி எல்லாமே நம்ம தான் சேர்த்து கட்டுறோம். அது மாதிரி நகை வாங்குறவங்களுக்கு வந்து ஒரு பவுன் வாங்கினோம்னா ஒரு கிராம் எடுக்கிறாங்க. ஆனால் ஒரு கிராம் அவங்களுக்கு சேதாரம் வராது, அறநூறு எம்எல் தான் வரும்.
சிறப்பு
அதையும் நம்ம கேட்டே வாங்கலாம், குறைச்சி கேட்டு வாங்கலாம்.
மாலையை படைத்து நைவேத்தியம் பிறகு துளசி மாலை.
அது தெரியாதவங்க ரொம்ப வந்து வேஸ்ட் பண்ணிடுறாங்க. அதனால தான் இந்த டாபிக் சொன்னேன். வாழ்க வள வாழ்க வளமுடன். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.